ஆன்மீக போதகர் என அழைக்கப்படும் Mahavishnu பெண்களுடன் நடனமாடிய வீடியோ இணையத்தில் வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை அசோக் நகரில் உள்ள பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் ஆன்மீக சொற்பொழிவு நிகழ்ச்சியை நடத்தி சர்ச்சையில் சிக்கியிருப்பவர் Mahavishnu. இந்த நிகழ்ச்சியில் முன்ஜென்மம் குறித்து பேசிய இவர் பார்வையற்றவர்களை இழிவுபடுத்தி பேசியிருந்தது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. இதனை தட்டி கேட்ட அங்கிருந்த ஆசிரியரையும் அவமரியாதையாக நடத்தியுள்ளார் Mahavishnu. இந்த வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் வெளியாகி கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. மேலும் அமைச்சர் anbil mahesh பொய்யாமொழி ஆசிரியரை அவமரியாதை செய்த Mahavishnu மீது நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அறிவித்திருந்தார். அதன்படி தற்போது Mahavishnu மீது போலீசில் மாற்றுத்திறனாளிகளும் புகார் அளித்து வருகின்றனர். இந்நிலையில் இவரின் ரிட்ரீட் வகுப்புகளில் கலந்து கொள்ள அழைப்பு விடுக்கப்பட்ட விளம்பர வீடியோ இணையத்தில் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வீடியோவில் பெண்கள் நடனமாட அவர்களுடன் மகாவிஷ்ணுவும் நடனமாடி உள்ளார். இந்த வீடியோவை பார்த்த நெட்டிசன்கள் Mahavishnu குட்டி நித்யானந்தாவா என கலாய்த்து வருகின்றனர்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.